இன்றைய இளைஞர்களில் சிலர் விவசாயம் நோக்கி திரும்பிக் கொண்டிருப்பது மகிழ்ச்சியான செய்தியே ஆனால் எடுத்தவுடன் லாபம் கிடைக்கும் இயற்கை விவசாயம் செய்வதால் ஆரோக்கியமாக இருக்கலாம் என்ற எண்ணத்தில் பெரிய அளவில் பணத்தை முதலீடு செய்துவிட்டு போதிய லாபம் கிடைக்கவில்லை என்று சோர்ந்து போகின்றனர் அனுபவம் எதுவும் இல்லாமல் களத்தில் இறங்குபவர்கள் முதலில் குறைந்த இடத்தில் பரீட்சார்த்த முறையில் விவசாயம் செய்ய வேண்டும் அதில் கிடைக்கும் அனுபவங்களை கொண்டு அடுத்த கட்டத்துக்கு நகர்வதே உயர்வை தரும் என்கிறார் திருவள்ளூர் மாவட்டம் கோட்டக்குப்பத்தைச் சேர்ந்த இயற்கை விவசாயி ஸ்ரீதர் அவர்கள் இன்றைய உழவே உலக நிகழ்ச்சியின் இன்றைய தகவல் பகுதியில் இடம்பெறும் இந்த நிகழ்ச்சி இளைஞர்கள் மட்டுமல்ல அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம் அதாவது இந்த நிகழ்ச்சியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இப்போ பார்த்திங்கன்னா இப்போது அதாவது இளம் விவசாயிகள் வராங்க மோஸ்ட்லி இப்போது படிச்சுட்டு அதாவது சாப்டேரில் இருக்கிறவங்க மற்றபடி மற்ற வேலைகளில் இருக்கிறவங்க இப்போ என்னென்னா விவசாயத்தை நோக்கி வந்து வராங்க மெயினாக பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து இப்போது இருக்கிறது அது எதுன்னு பார்த்திங்கன்னா இந்த இயற்கை விவசாயம் இந்த நெல் விவசாயத்தை இயற்கை முறையில் செய்யும் பட்சத்தில் புதுசாக வர்றவங்களுக்கு வந்து அதை எந்த மாதிரி பண்ணலாம் ஒரு விவசாயன்ற முறையில் எனக்கு தெரிஞ்ச சில தகவல்களை வந்து நான் சொல்கிறேன் முதல் முதல்ல நீங்கள் வர்றீங்க ஒரு இயற்கை விவசாய போது முதல்ல கொஞ்சமான இடத்துல செய்யுங்க அதாவது இயற்கை விவசாயத்தை நீங்கள் ஒரு பத்து ஏக்கர் வச்சுருக்கீங்கன்னா அரை ஏக்கரில் முதல்ல வந்து நெல் அதை வந்து நீங்கள் பண்ணுங்கள் அப்போது உங்களுக்கு என்ன ஆகுன்னா ஒரு அனுபவம் தான் கிடைக்கும் அதாவது எல்லாத்து தொழிலுமே எப்படின்னா நம்ம கற்றுக்கிட்டு செய்கிறோம் ஆனால் விவசாயத்தை தான் செஞ்சுட்டு கற்றுக்குறோம் அதனால் இது ஃபுல்லி வந்து ப்ராக்டிக்கல் அப்படி இருக்கும் பட்சத்தில் முதல்ல வந்து இதில் என்ன மாதிரி இதில் வந்து அந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு நம்ம அதை போது தான் நமக்கு வந்து அது தெரியும் இப்போது ஃபஸ்ட்டில் பார்த்திங்கன்னா இப்போது ஒரு வயலை நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்துட்டீங்க அதுக்கு வந்து நீங்கள் முதல்ல செய்ய வேண்டிய ஒரு வேலை இப்போது அதை வந்து எப்படின்னா சேரு கலக்கிறோம் சேருக்க கலக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா சாதாரணமாக இயற்கை விவசாயம் அப்படின்னு வரும் அந்த நேரத்தில் கண்டிப்பாக பசந்தாள் உரங்களை கண்டிப்பாக தூவி மடக்கி ஓடுங்க ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா இருபது கிலோ இந்த இப்போ பசந்தாள் உரங்களை வந்து மடக்கி நீங்கள் அதை விதைச்சி நாற்பதாவது நாள் வந்து பூ வரும் பட்சத்தில் மடக்கி வந்து வேளாண் வல்லுநர்கள் வந்து அதை சொல்கிறாங்க என்னென்ன சொல்கிறாங்கன்னா அதை வந்து நீங்கள் நாற்பது நாளுக்கு அப்புறம் தான் வேரில் வேர் முண்டுகள்னு சொல்லிட்டு ஃபார்ம் ஆகுங்க இது எல்லாமே ஃபேபியாசி ஃபேமிலி அதாவது இந்த சனப்பை த தக்க பூண்டு இது எல்லாமே அது கூட வந்து என்ன பண்ணலான்னா ஒரு மூணு கிலோ வந்து கம்பு ஏன் அந்த கம்பு சேர்க்கிறோம்னா கம்புனுடைய வேரில் வந்து இல்லைன்னா குண்டு சோளம் இதுங்களுடைய வேரில் வந்து வேம் ஒரு அந்த வேர் பூஞ்சானம் இருக்குதுங்க அதாவது வேஸ்குலர் அர்பஸ்குலர் மைக்ரோசா அப்படின்னு அது எதனால் அதை வந்து கூட கலந்து தூவணும் அப்படின்ற ஒரு ஒரு கட்டத்துக்கு நம்ம வரும்போது அந்த வேம்ன்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க அது சமீப காலமாக தான் விவசாயிகளுக்கு வந்து அதை பற்றி வந்து அங்கே தெரியுது அதுக்கு அடுத்தபடியாக நீங்கள் பார்க்கும் பட்சத்தில் இதை வந்து நம்ம நாற்பதாவது நாள் ஏன் வந்து இதை மடக்கவே சொல்கிறாங்கன்னா வேர் அந்த இதனுடைய வேரில் வேர் அந்த முண்டுகள் ஸ்டார்ட் ஆகும் அதாவது உளுந்து வேர்க்கடலை இந்த சனப்பை பூண்டு இது எல்லாமே ஒரே ஃபேமிலியில் சேர்ந்தது இது வந்து அந்த ஃபேபியஸின்னு சொல்லுவாங்க இதுங்களுக்கு தான் அந்த வேரில் வந்து முண்டுகள் இருக்கும் அந்த வேர் முண்டுகளில் என்ன இருக்கும்னா இப்போ சாதாரணமாக வந்து அதில் வந்து நைட்ரஜனை நிலைநிறுத்தும் பேக்டீரியான்னு வந்து சொல்கிறாங்க ஏன் சொல்கிறாங்கன்னா இப்போ வந்து இப்போ நீங்கள் சாதாரணமாக பார்க்கும் பட்சத்தில் மணிச்சத்து அந்த பாஸ்பேட்டை கரைச்சி கொடுக்கக்கூடிய பேக்டீரியா மண்ணில் இருக்குது அந்த சத்தும் வந்து மண்ணில் இருக்குது சாம்பல் சத்தை கரைச்சி கொடுக்கக்கூடிய பேக்டீரியாவும் மண்ணில் இருக்குது அந்த சத்தும் மண்ணில் இருக்குது ஆனால் தழைச்சத்து மட்டும் வந்து அட்மாஸ்பியரில் இருக்குது ஏன் இருக்குதுன்னா தழைச்சத்தை நம்ம வந்து மண்ணில் இருந்திருந்தால் மண்ணில் ஒரு உயிரினங்கூட உயிரோடு இருக்க முடியாது என்ன காரணம்னால் அமோனியாவினுடைய நெடி வந்து அதிகமாகி இதில் உயிரினங்களே இருக்காது அதனால தான் வந்து இயற்கையினுடைய ஒரு இது என்னன்னா மேலே அட்மாஸ்பியரில் வச்சுருக்குது மழை வரும்போது மட்டும்தான் அதை வந்து அது கரைச்சிக்கிட்டு பட்சத்தில் தான் தழைச்சத்து வந்து கிடைக்கிது நம்ம இடு நம்ம கொடுக்கக்கூடிய இயற்கை இடுபொருளில் ஓரளவுக்கு கொஞ்சம் இருக்கும் அந்த தழைச்சத்து அதாங்க அதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இதை மட்டும் ஏன் வந்து நிர்ணயி அந்த இது வந்து நிலைநிறுத்தக்கூடிய அந்த பேக்டீரியாவை ஏன் இது பண்ணுறாங்கன்னா வேர் முண்டுகளில் அதிகமாக இருக்கும் இப்போ ஏன் உரம் வந்து ஏன் நம்ம வந்து வயலில் தொட்டு போகிறோம்னா இப்போ ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வேம் வந்து அந்த சோளமும் இல்லைனா வந்து கம்பனுடைய வேர்களில் இருக்கும் அது வந்து அதை நீங்கள் மடக்கி விழுந்தும் பட்சத்தில் அடுத்த பயிருக்கு வந்து யூஸ் ஆகும் நெல் பயிருக்கு அதே மாதிரி இந்த வேர் முண்டுகளில் இருக்கக்கூடிய இந்த இது வந்து நைட்ரஜனை நிலைநிறுத்தும் இது வந்து அந்த பேக்டீரியாக்கள் வந்து இதுக்கு கிடைக்கும் பசந்தாளுரங்களில் மடக்கி ஒழுதினுடைய வேலை என்னென்னா முக்கியமான தேவையின் பட்சம் அப்படின்னு பார்க்கும் பட்சத்தில் அதனுடைய தண்டுகள் இலைகள் இது எல்லாமே வந்து மகும்போது நுண்ணுயிர்களுக்கு அதான் வீடு அதுக்கு உண்டான சாப்பாடு அதனால தான் வந்து தண்டும் வேணும் அந்த இலைகளும் வேணும் வேர் முண்டுகளில் இருக்கக்கூடிய அந்த இதுவும் வேணும் பேக்டீரியாக்களும் வேணும் எல்லாமே இருக்கும் பட்சத்தில் தான் உங்களுக்கு அந்த மண் வந்து வளமாக மாறும் இதே ஒரு ரெண்டு மூணு தடவை தொடர்ந்து அந்த மாதிரி பசந்தாலு உரங்களை மடக்கி விழும் பட்சத்தில் உங்களுக்கு என்னாகும்னா மண்ணில் இருக்கக்கூடிய கலர் ஒவ்வொருத்த தன்மை கூட வந்து ஓரளவுக்கு மாறிடும் ஒரு பயிர் வந்து அந்த செய்யக்கூடிய நாளை பொறுத்து தான் வந்து நம்மளுடைய அதாவது பட்டம் பண்ணுறது விதைப்புலேருந்து அறுவடை வரைக்கும் வந்து அந்த ப அந்த பட்டம் பண்ணுறது ரொம்ப முக்கியம் ஏன்னா விதைக்கும் பட்சத்தில் எப்போ வேணாலும் வந்து நீங்கள் அதை விதைச்சிடலாம் ஆனால் அறுவடை பண்ணும்போது நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் அதாவது ஒரு புயலோ காத்தோ வராமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த பட்டம் பண்ணுறது வந்து நிர்ணயிக்கிறாங்க அதே மீறி வரும் பட்சத்தில் நம்ம ஒன்றும் அது ஒன்றும் பண்ண முடியாது அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஏன் வந்து இது பண்ணுறாங்கன்னா ஒரு தாவரம் வளரத்துக்கு உண்டான க ஒரு ஒரு சரியான சீதோஷ நிலை தான் வந்து அந்த பட்டம்னு சொல்கிறது அது வந்து மாவட்டத்துக்கு மாவட்டத்துக்கும் வந்து வேறுபடும் ஒரு ஒரு இதில் ஒரு ஒரு மாதிரி இருக்கும் கடல் ஓரம் போக போக ப பட்டம் வந்து ஒரு மாதம் லேட் ஆகும் மேற்க வர வர வந்து பட்டம் வந்து ஒரு மாதம் முன்கூட்டியே வந்துடும் அதாங்க இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் அதுக்கப்புறம் வந்து நாற்று நாற்று வந்து இப்போ பார்த்திங்கன்னா விடுற விதங்கள்னு பார்க்கும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து அதில் இப்போ ப பல விதம் இருக்குதுங்க இப்போ சாதாரணமாக வந்து பாரம்பரிய நாற்று முறை அப்படின்னு பார்க்கும்போது நாட்டாங்கால என்ன பண்ணிங்கன்னா இருபத்தஞ்சி கிலோ ஒரு ஏக்கருக்கு அந்த விதைகளை வந்து நார்மலாக உழவு ஓட்டிட்டு அதான் சரி நீங்கள் வந்து சேரு கலந்துட்டு நல்லா வந்து லெவல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த தண்ணி ஃபுல்லாக கட்டிட்டு அதில் வந்து வீசி விட்டுறீங்க ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சி கிலோன்னு அது அதுக்கப்புறம் வந்து மறுநாள் ஒரு நாள் விட்டுட்டு அதில் வந்து எங்கள் பகுதியில் என்ன சொல்லுவாங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் ரெண்டாம் கோப்பு மூணாம் கோப்பு பண்ணுவாங்க அதாவது எப்படின்னா இன்றைக்கி இந்த தண்ணியில் போட்டு இன்னைக்கு காலையில் போட்டு சாய்ந்தரம் வந்து அதை எடுத்து வச்சுட்டு அடுத்த நாள் மத்தியானம் விட்டுருவாங்க அதான் வந்து எப்படின்னா அது ரெண்டாம் கோப்புன்றது அடுத்தது மூணாம் பண்ணுறது ஒரு நாள் ஃபுல்லாக மூடி வச்சு அது மேலே தண்ணி ஊற்றிட்டு வந்துவிட்டு அடுத்த நாள் எடுத்து விட்டுறது அப்போ அந்த இது வந்து முளைக்கிற இது வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்போ ஏன் அந்த மாதிரி இங்கே நாங்கள் ஏன் அந்த மாதிரி இப்போ பண்ணுறது இல்லைன்னா அந்த ரெண்டாம் கோப்பை ஏன் விடுறோம்னா அது வீசும் பட்சத்தில் வந்து உடையும் அதனால் தான் வந்து அந்த மாதிரி இப்போ பண்ணுறதில்லை இது ஒரு பக்கம் இது வந்து எப்படின்னா இந்த முறை இன்னொரு முறைன்னு பார்க்கும் பட்சத்தில் வந்து மிஷினில் பண்ணுறது மிஷினில் ப பண்றது எப்படின்னா இப்போ வந்து அதில் எப்படின்னா இயந்திரங்கள் நடவு முறைன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து நூறு ட்ரே அவங்க வந்து அதை கொண்டு வராங்க பதினஞ்சு கிலோ ஒன்று இல்லை அவங்களே வந்து விட்டுட்டு போயிடுறாங்க நாற்று நம்மளை மெயின்டைன் பண்ண சொல்லுவாங்க ஒரு சில நேரத்தில் ஒரு சில நேரத்தில் அவங்களே கூட அதை மெயின்டைன் பண்ணிக்குவாங்க கொண்டு வந்து நாற்று நட்டு போவாங்க அது ஒன்று இப்போ வந்து மேனுவலில் அந்த இதுன்னு சொல்லிட்டு பிளான்டர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் பேர் யூஸ் பண்ணுறாங்க அதாவது கொஞ்சமாக ஒரு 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 அரை ஏக்கர் பண்ணுறவங்க எப்படின்னா அந்த நாற்றுகளை இந்த மாதிரி பாரம்பரிய முறையில் விட்டுட்டு அதை வந்து நாற்று ஆளை வச்சு அதை பறித்து அதை கத்தையாக கட்டி அதில் வச்சு விட்டுட்டு அப்படி இழுத்துக்கிட்டே போனாங்கன்னா அது வந்து நட்டுக்கிட்டே போகும் அது இன்னும் கொஞ்சம் அந்தளவுக்கு இன்னும் கொஞ்சம் அது ஃபெமிலியர் ஆகலை இனிமேல் வரதுக்கு வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன் அதாங்க விஷயம் மூணாவது பார்த்தீங்கன்னா நாற்று விடுறதுல என்னுடைய அந்த கண்டுபிடிப்பான வைக்கோல் படுகை நாற்று முறை அந்த விதத்தில் நாற்று விடும்போது நீங்கள் ஒரு ஏக்கருக்கே ஆறு கிலோ இருந்தால் போதும் அதிகபட்சம் அதை எப்படி விடுறதுன்னா முதல்ல நீங்கள் சேரு கலக்கிறீங்கன்னா சேருக்கு கலந்து லெவல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நாலு அடி அகலம் பதினஞ்சு அடி நீளம் ஒரு முன்ன முன்னே இருக்கலாம் ஒரு மண்வெட்டி அளவுக்கு அப்படியே வந்து சேர்த்த வெட்டி எடுத்து இது மேலே போட்டு லெவல் பண்ணிவிட்டு அது மேலே என்ன பண்ணுறீங்கன்னா வைக்கோல் போட்டு நல்லா ஒரு அதாவது வந்து ஒரு ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு வந்து வைக்கோல் போட்டு நிறைவிட்டது மேலே அதுக்கப்புறம் திருப்பி வந்து சேரும் தொடு உரமும் போட்டு நல்லா அது ஒரு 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 ஒன்றரை அளவுக்கு வந்து போட்டு நல்லா வந்து அதை வந்து லெவல் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இந்த விதைகளை வந்து அதாவது தண்ணியில் ஊற வச்சு நம்ம ஆக்சுவலாக வந்து எப்படின்னா காலையில் போட்டு சாயந்தரம் வெளியில் எடுத்துகிட்டு அடுத்த நாள் காலையில் அதில் வந்து நீங்கள் தூவி விட்டுட்டு அதுக்கு மேலே திருப்பி வைக்கோல போட்டு மூடி விட்டுட்டு தண்ணி ஒரு தடவை நீங்கள் நல்லா நினைகிற மாதிரி இப்போ பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா இப்போ பதினஞ்சாவது நாள் நீங்கள் வந்து நடலாம் நாற்றுனுடைய நீளம் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகம் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா பார்த்தீங்கன்னா பதினஞ்சாவது நாள் நாற்றே நீங்கள் வந்து பறித்து நடலாம் கயிறு பிடிச்சி நடும்போது அரைக்கு முக்கால் இல்லை முக்கால்க்கு முக்கால் இதாங்க அதனுடைய அந்த இடைவெளி நடலாம் நாளைக்கு நீங்கள் வந்து கோண வெட்டர் வந்து அதை ஓட்டிக்கலாம் நாற்று வந்து உங்களுக்கு நீங்கள் நட்டு முடிச்சிட்டிங்க முதல்ல என்ன கு வந்து உங்களுக்கு தேவை ஒரு நாற்றை மண்ணில் வைக்கும்போது அதுக்கு என்னென்ன தேவை முதல்ல இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நெல் பயிரில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு பார்த்திங்கன்னா வந்து நுண்ணூட்ட சத்துக்கள் அதாவது ஜிங்கு ஃபெரஸ் போரான மேக்னீசியம் மாலிப்டினம் மெக்னீசியம் காப்பர் இதாங்க ரொம்ப இது வந்து கம்மியாக தேவைப்பட்டாலும் ரொம்ப முக்கியமானதுங்க இது சரியாக இல்லாத ஒரு பட்சத்தில் உங்களுக்கு பயிரினுடைய வளர்ச்சி வந்து உங்களுக்கு சரியாக வந்து கண்டிப்பாக இருக்காது முதல்ல வந்து வேறே வளராது அதாங்க முக்கியமான ஒரு காரணம் அந்த நுண்ணூட்ட சத்துக்கள்னு வரும்போது கண்டிப்பாங்க அதாவது ஒரு விதை முளைக்கிறதுக்கே அந்த விதையில் வந்து அந்த நுண்ணூட்ட சத்துக்கள் தான் இருக்குதுங்க அதுக்கப்புறம் தான் வந்து விட்டமின்ஸு சில இந்த அமினோ அமினோமிலாம் இருக்குது ஏன்னா ஒரு வேர் வளர்னாமே முதல்ல வந்து என்னென்னா நுண்ணோட சத்துக்கள் வேணும் இப்போ நீங்கள் மண்ணுக்கு வரும்போதே என்னாகும்னா இந்த மாதிரி அதாவது இந்த நடவுக்குன்னு வரும் பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் என்ன இப்போ பண்ணணும்னா வேரில் அதாவது அடியில் என்ன கொடுக்கணும்னா நெல் நடவுக்கு முன்னாடி தழைச்சத்தை நிலைநிறுத்தக்கூடிய அந்த பாக்டீரியாக்கள் ஒன்று ரெண்டாவது மணிச்சத்தை நிலை நிலைநிறுத்தக்கூடிய அந்த பாக்டீரியா அப்புறம் வந்து இந்த சாம்பல் சத்தை நிலைநிறுத்தக்கூடிய அந்த பாக்டீரியா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து இந்த நுண்ணூட்ட சத்துக்களை கரைச்சி கொடுக்கக்கூடிய பேக்டீரியாக்கள்னு இருக்குதுங்க ஜிங்க் மொபிலைசிங் பேக்டீரியா அப்படின்னு அதை கண்டிப்பாக கொடுக்கணும் இதை கூட சேர்த்து நாலு லிட்டர் வந்து மீனமிலம் வந்து நீங்கள் மணலில் கலந்து கண்டிப்பாக தூங்கணும் இந்த பேக்டீரியாக்களை வந்து நீங்கள் கம்பல்சரி வந்து ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டரு வந்து ஃபஸ்ட்லேயே கொடுத்துடணும் இல்லை இப்போ வந்து அரை லிட்டர் கொடுக்குறேன் அப்புறம் அரை லிட்டரு அது உங்களுடைய பொருளாதார வசதியை பொறுத்து இல்லை இப்போ ஒரு லிட்டரு அப்புறம் ஒரு முப்பதாவது நாள் ஒரு லிட்டர் தரேன்னா அது வந்து பெஸ்ட்டு உங்களுக்கு அதனால் அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் வரும் பட்சத்தில் நீங்கள் அப்படியும் கொடுத்துக்கலாம் அப்போது இது எல்லாமே கொடுக்கணும் இது மூணும் கொடுத்துட்டு ஜிங்க் மொபிலைசிங் பேக்டரியா ஒரு லிட்டர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்திங்கன்னா மெத்தைலோ பேக்டரியான்னு ஒன்று இருக்குதுங்க அதுவும் வந்து ஒரு வளர்ச்சி வறட்சியை தாங்கி தாங்கி நல்லா வந்து வளர்கிறதுக்கு அந்த மெத்தைலோ பேக்டரி அதை பற்றி பல விவசாயிகளுக்கு தெரியாதுங்க அது வந்து எதுனா அதிகமாக எங்கே யூஸ் பண்ணுறாங்கன்னா வந்து இந்த இந்த ஆர்டிகல்ச்சர் கிராஃப்ட்ஸ் அதில் தான் அதை வந்து அதிகமாக அவங்க யூஸ் பண்ணுறாங்க இதை எல்லாத்தையும் சேர்த்து அந்த மீனை மெளம் நாலு லிட்டரை வந்து நீங்கள் இது எல்லாத்தையும் மணலில் கலந்து இல்லை மணல் கிடைக்கல இப்போ மணல் எங்கேயும் கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் மக்கிய தொழு உரத்தில் வந்து நீங்கள் வந்து இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்போ வந்து என்ன பண்ணலான்னா அடியிலே வந்து ஃபஸ்ட்டு வந்து அதை கொடுத்துட்டு லெவலிங் வந்து ரொம்ப முக்கியம் அதுக்கப்புறம் இதை வந்து ஆளில் விட்டு தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நெல் நாற்ற இதெல்லாம் நடவு பண்ணலாம் முதல்ல முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா நுண்ணூட்ட சத்துக்கள் இருந்தால் மட்டும்தான் ஒரு வேர் வந்து வளருங்க கண்டிப்பாக அதுக்கு உண்டான அந்த தொண்ணூறு சத்துக்களை கரைச்சி கொடுக்கக்கூடிய பேக்டீரியாக்களை கண்டிப்பாக வந்து கடைசி ஊழலை இடணும் அதுக்கு அடுத்தபடியாக வந்து இப்போ இந்த ரகங்கள் ரகங்கள்னு பார்க்கும்போது ரெண்டு இருக்குங்க உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அதாவது வந்து பாரம்பரிய ரகங்கள் அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த அரசாங்க ரகங்கள் பாரம்பரிய ரகங்கள்னு பார்க்கும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து இப்போது அதில் வந்து ரெண்டு மூணு விதமான ரகம் இருக்குது அதாவது வந்து சீக்கிரம் விளையக்கூடியது இந்த அறுபதாங்கு அந்த மாதிரி அதிகப்படியான நாள் இந்த கருடன் சம்பா அந்த மாதிரி இதுக்கு இடைப்பட்டது தான் வந்து சீரக சம்பா இந்த நம்ம ஆத்தூர் கிச்சலி சம்பா இந்த மாதிரி வந்து நம்ம இந்த மாப்பிள்ளை சம்பா இதெல்லாமே வந்து வரும் இந்த பாரம்பரிய நெல் ராயங்களுக்குன்னே ஒரு தனி குணம் இருக்குது ஏன்னா அந்த இது சுனை வந்து உங்களுக்கு வந்து அதிகமாகும் அதாவது பார்த்திங்கன்னா வந்து நோய் தாக்குதல் வந்து உங்களுக்கு அது கொஞ்சம் அது குறையும் மோஸ்ட்லி அதுக்குன்னு வந்து அந்த ஒரு அந்த எதிர்ப்பு சக்தி அதுக்குன்னு இருக்குதுங்க அரசாங்க ரகங்களுக்கும் இதுக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஒற்றுமை அந்த வேற்றுமைகள்னு பார்க்கும்போது இந்த ரகங்கள் வந்து ஒரு நெல் வந்து அதிலேருந்து அந்த எண்டில் இருந்தால் இன்னொரு நெல் வந்து ஸ்டார்ட் ஆகும் ஒரு நெல் இருக்குதுன்னா அதனுடைய அந்த எண்டில் இருந்தால் இன்னொரு நெல் வந்து ஸ்டார்ட் ஆகும் அதனால தான் இப்போ ரகங்கள் வந்து க கம்மியாக இருக்கிறதுக்கு வந்து காரணம் அதுதான் அரசாங்க வந்து எப்படின்னா பக்கத்து பக்கத்தில் இருக்கும் அதாவது நெல்லுனுடைய அந்த மணிகளினுடைய கோர்வை வந்து கிட்ட இருக்கும் இதில் வந்து உங்களுக்கு தூர தூரம் இருக்கும் பாரம்பரிய ரகங்களை நீங்கள் ஆயிரம் வருஷம் பண்ணாலும் அதிலேருந்து அந்த ஏற்பு சக்தி வந்து அதில் வந்து அது குறையாதுங்க அரசாங்க ரகங்களில் ஒரு பத்து வருஷம் போச்சுன்னா அந்த வெரைட்டி வெரைட்டிக்குடிய எல்லா சக்தியும் வந்து இழந்துடும் இப்போ பார்க்கலாம் நீங்கள் பிபிடி ஃபைவ் டூ ஜீரோ ஃபோர் வந்து முப்பத்தஞ்சு வருஷம் ஆகி போச்சுன்னொடனே இப்போ அதில் இருக்கக்கூடிய எல்லாமே போயிடுச்சுங்க அதுக்கு எல்லாமே அதிகப்படியான நோய் அதிகப்படியான பிரச்சனை மகசூல் இல்லாதது எல்லாமே வருது ஆனால் பாரம்பரிய ரகங்கள் மட்டும் இன்னும் நீங்கள் ஆயிரம் வருடங்கள் ஆனாலும் அந்த ஒரு சக்தி அது இருக்குது அதுதாங்க நம்மளுடைய பாரம்பரிய ரகங்கள் இது வந்து எப்படின்னா நீங்கள் நீங்கள் ஒரு ரகத்தை வந்து தேர்வு பண்ணிறீங்க நடவும் வந்து அதை அதை முடிச்சிடுறீங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உர மேலாண்மை உர மேலாண்மை அப்படின்னு வரும் பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக என்னுடைய கண்டுபிடிப்பான மேம்படுத்தப்பட்ட அமிர்தக்கரைசில நீங்கள் இப்போ பயன்படுத்தலாம் ஏன்னால் வந்து செலவில்லாத ஒன்றுங்க ஏன்னா அதில் வந்து சாணம் கோமியம் கடலை புண்ணாக்கு வெல்லம் தயிர் மீனமிலம் இந்த உயிர் உரங்கள் வந்து அதில் எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பழங்கள் போட்டு அதை வந்து எப்படின்னா ஒரு அதாவது இப்போ மற்ற ஜீவாமிரதம் மாதிரி கிடையாதுங்க இது வந்து எப்படின்னா ஒரு கான்சென்ட்ரேட்டாக வைக்கிறோம் நம்ம அப்படி வைக்கும் பட்சத்தில் என்னென்னா பேக்டீரியாக்களினுடைய இது வந்து உங்களுக்கு அந்த பெருக்கம் வந்து அதிகமாக இருக்கும் அதுக்கு அடுத்தபடியாக பார்க்கும் பட்சத்தில் வந்து இந்த இப்போ பஞ்சகாவியா வந்து கொஞ்சம் வந்து செலவு வந்து அதிகமாகுது அப்படின்ற மாதிரி தான் என்னுடைய ஒரு கணிப்புங்க அது மற்றவங்களுடைய விருப்பங்கள் என்னுடைய ஒரு த தனிப்பட்ட கருத்து ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா வந்து அதில் எண்ணெயோ நெய்யோ ஒரு புளிக்கக்கூடிய ஒரு க கரைசலை வந்து அதை மிக்ஸ் பண்ணும் பட்சத்தில் அங்கே வந்து உண்டான ஆக்சிஜன் வந்து தடைப்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகம் அதனால் அதனுடைய பெருக்கம் பண்ணுறது வந்து கொஞ்சம் கம்மியாகும் ஏன்னா எதுக்குன்னா ஒரு ஒரு புளிக்கக்கூடிய ஒரு க ஏன் வந்து நம்ம வந்து கலக்கிறோம்னா இப்போ கடலில் வந்து எப்படி வந்து இந்த அலைகள் இல்லாமல் போ போயிட்டால் அதில் எந்த உயிரினமும் உயிரோடு இருக்காது அப்படின்றாங்க வல்லுநர்கள் ஏன் சொல்கிறாங்கன்னா அலை எழும்பும் போது காற்றுல இருக்கக்கூடிய அந்த ஆக்சிஜனை கரைச்சி த தண்ணியில் விடுது அப்படின்றாங்க அதே மாதிரி தாங்க நம்ம ஒரு ஒரு இயற்கை கரை வந்து நம்ம வந்து புளிக்கக்கூடிய ஒரு கரைசலை நம்ம கலைக்கு விடும் பட்சத்தில் அதில் வந்து ஆக்சிஜன் ரெண்டாவது நுண்ணுயிர்கள் எல்லாம் ஒரே இடத்துல வந்து சேரக்கூடியதை வந்து நம்ம வந்து அதை தடுக்கிறோம் ஒரு மண் வந்து அது அது வந்து யூ யூஸ் ஆகாத மண் கலர் ஓர் தன்மையாக இருந்தால் கூட ஒரு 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 வாரம் இப்போ பத்து நாளுக்கு வந்து ஓரளவுக்கு மா அந்த மண்புழுக்கள் வந்து அதை தி தெரிய ஆரம்பிக்குது அதனால தான் நான் வந்து சரி எனக்கு இது வசதியாக இருக்கும்னு சொல்லிவிட்டு இந்த மேம்படுத்தப்பட்ட அமிர்தகரை சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருந்தேன் அதனால் இதில் வந்து நீங்கள் அந்த எண்ணெயோ நெய்யோ எதுவும் ஊற்ற வேண்டிய ஒரு அவசியம் இல்லை மீன் அமிலத்தை வந்து இதில் ஊற்றும் பட்சத்தில் என்ன ஆகுனால் மீன் அமிலம் வந்து எப்படின்னா அது வந்து எண்ணெய் தன்மை வந்து அதில் அவ்வளோவா இருக்காது இதில் ஊற்றும் பட்சத்தில் தண்ணியில் மிக்ஸ் ஆகிடும் அதனால் இது தாங்க முக்கியமாக அதனால தான் வந்து இதை கண்டுபிடிச்சிக்கிட்டேன் இதை வந்து நீங்கள் தொடர்ந்து வந்து இப்போ பாசன தண்ணியில் விட சொல்லிட்டு வரும்போது வேஸ்குலர் அர்பஸ்குலர் மைக்ரோஸ் ஆனுவாங்க வேமன் வரும்போது என்ன ஆகும்னா இல்லை ரெண்டு கருத்து இருக்குங்க அதாவது தண்ணியில் வந்து வேமனுடைய செயல்பாடு அவ்வளோவா இருக்காது அப்படின்னு ஒரு சாரர் சொல்கிறாங்க ஒரு சாரர் வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா நீங்கள் அந்த வேமை கொடுக்கும் பட்சத்தில் வயலில் தண்ணி இல்லாமல் நீங்கள் தொழு உரத்தில் ஒரு வாரம் வெள்ளை கரைசலோட மிக்ஸ் பண்ணி இது வந்து ரெண்டு ஃபார்மில் கிடைக்குதுங்க அதாவது லிக்விட் ஃபார்ம் சாலிட் ஃபார்ம் எந்த ஒரு நீங்கள் லிக்யூ இதுவாக இருந்தாலும் உயிர் உரங்களை கொடுக்குற மாதிரி இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் லிக்விட் ஃபார்முக்கு போங்க ஏன்னா அதனுடைய ஆயுட்காலம் வந்து ரொம்ப நாள் இருக்கும் எண்ணிக்கை வந்து அதை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்னா ஏன்னா சாலிட் பண்ணும்போது கொஞ்சம் வெப்பத்தினால வந்து அந்த நுண்ணுர்கள் செத்து போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க அதாவது முப்பதாவது நாள் அந்த வேம வந்து நீங்கள் லிக்விட் ஃபார்மில் வாங்கி ஒரு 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 லிட்டரு இந்த அதாவது கொஞ்சோண்டு ஒரு வெள்ளம் ஒரு கால் கிலோ அதையும் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு அண்ணை கூட ஃபுல்லாக அந்த தோகத்தில் மிக்ஸ் பண்ணி வச்சு இரசாக்கு போட்டு ஒரு நாலஞ்சு நாள் வச்சுருந்து இதை தூவும் பட்சத்தில் வயலில் வந்து வந்து எப்படின்னா தண்ணி இருக்கக்கூடாது நம்ம ஆட்கள் நடவு நட்ட அந்த கால் தடங்கள்லாம் இருக்கலாம் தண்ணி மற்றபடி மேலே வந்து இருக்கக்கூடாது அதை தூவி விட்டுட்டு ஒரு ரெண்டு நாள் இல்லை ஒரு நாள் நல்லா தண்ணி ஃபுல்லாக குடிச்சிட்ட பிறகு அப்புறம் திருப்பி கொடுக்கலாம் இது என்ன ஆகுதுன்னா வந்து மகசூலில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு வந்து நாலுலேருந்து அஞ்சு மூட்டை வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகுது இந்த மாதிரி கு கொடுக்கும் பட்சத்தில் அதனால் இந்த உயிர் உரங்கள் வந்து எப்படின்னா ரெண்டு தடவையாக கொடுக்கலாம் நீங்கள் அதாங்க விஷயம் அதாவது இயற்கை விவசாயத்தில் ஒரு முக்கியமான விஷயத்த வந்து எல்லோரும் புரிஞ்சுக்கணும் எந்த ஒரு இடுபொருளையும் நீங்கள் காசு கொடுத்து வெளியில் வாங்கும் பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து லாஸ் தாங்க எந்த எந்த இயற்கை இடுபொருளாக இருந்தாலும் நீங்களே தயார் பண்ணிக்கிறத பார்க்கணும் வெளியிலேருந்து வாங்கக்கூடாது அதனால் இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா இதாங்க அதுக்கு அடுத்தபடியாக போகும்போது நோய் மேலாண்மை நோய் மேலாண்மை வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து நீங்கள் அந்த காலத்தில் சொல்லிட்டாங்க ப்ரிவென்ஷன் இஸ் பெட்டர் தேன் க்யூர்ன்னு இயற்கையாக நீங்கள் செய்யும் பட்சத்தில் நோய் மேலாண்மைன்றது வந்து ரொம்ப வந்து அதாவது எப்படின்னா ரொம்ப ஜாகிரத்தையாக இருக்கணுங்க வரத்துக்கு முன்னாடியே வந்து இது இது பண்ணுறது தான் தடுக்கிறது தான் ரொம்ப ஈஸி ரெண்டாவது அதில் இப்போ நெல் பயிருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே விதமான பூச்சி தாங்க இதுக்கு அதாவது கடிச்சு சாப்பிட்ற பூச்சி அந்த சாறு உறிஞ்ச பூச்சி இது ரெண்டு தான் இந்த சார் உறிஞ்சிடும் பூச்சிகள் அப்படின்னு பார்க்கும் பட்சத்தில் நீங்கள் நாற்றாங்கல்லே வந்துடுங்க ச சாதாரணமாக அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இலை இலமடக்கு புழு மூணாவது பார்க்கும் பட்சத்தில் தான் புகையான் இப்போ அதாவது வந்து எப்படின்னா புகையான்ன்றது வந்து ரொம்ப இயற்கை விவசாயத்தில் அந்தளவுக்கு வரலை அது அதிகமாக வர்றது வந்து செயற்கை விவசாயத்தில் தான் அதனால் பக்கத்தில் எதுனா பாதிப்பு இருந்தால் இதுக்கு வரதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது அதுக்கப்புறம் நான் பார்த்தது என்னென்னா இந்த யானை கொம்பன் நோய் அதுதாங்க வரும் குருத்து பார்த்திங்கன்னா வெள்ளையாக போய்டும் வெங்காயம் மாதிரி அது வருதுங்க பக்கத்தில் எதனா வந்ததுன்னா இந்த பாரம்பரிய நாங்களுக்கு வருது அதை முன்கூட்டியே நீங்கள் பண்ணணும் இதை பண்ணுறதுக்கு ஒரு வழி என்னென்னா என்னுடைய அந்த கண்டுபிடிப்பான அந்த கற்பூர கரைசல் இது வந்து என் தேவைக்காக நான் கண்டுபிடிச்சிக்கிட்டேன் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி தாராளமாக வந்து அதை நீங்கள் யாருக்கு தேவையோ அவங்க வந்து தாராளமாக அதை ஸ்ப்ரே பண்ணிக்கலாம் இதை நீங்கள் தொடர்ந்து கொடுக்கும் பட்சத்தில் உங்களுக்கு என்ன ஆகும்னா அந்த நோய் மேலாண்மைன்றது வந்து ஒரு நல்ல ஈஸியான ஒரு தி திருவாக போயிடும் வேப்பண்ண உங்கள் வயல் பக்கத்தில் வேப்ப மரங்கள் இருந்து அதில் கொட்டைகளை உதிர்த்து அதை செக்காடி நீங்கள் அதை கொண்டு வந்து யூஸ் பண்ணும் பட்சத்தில் இன்னும் உங்களுக்கு வந்து செலவு கம்மியாக போயிடும் இது இல்லாமல் வந்து இது இன்னொரு வேலையும் செய்ய அந்த புகையான் வந்து அறவே வந்து வ வரக்கூடாதுங்க இந்த கற்பூரக்கரைசல் அதை நீங்கள் பக்கத்தில் எங்கன்னா அட்டாக் ஆகிருந்தால் ஒரு ஒரு இருபத்தஞ்சி கிலோ மணலில் வந்து இந்த ஒரு ஏக்கருக்கு உண்டான அளவை வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து அப்படியே நீங்கள் வயலில் தூவி விட்டிங்கன்னா உங்களுக்கு புகையான் பக்கத்து வயலில் அட்டாக் ஆனாலும் இது வந்து வராது இது நேரடியாக பா பார்த்தது இது அதாங்க இதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அறுவடை அப்படின்ற வரும் பட்சத்தில் வந்து நீங்கள் இப்போது இதை வந்து இயற்கை விவசாயத்தில் செய்யக்கூடிய எந்த இப்போ பயிராக இருந்தாலும் எந்த தானியமாக இருந்தாலும் நீங்களாக மார்க்கெட்டிங் பண்ணால் மட்டும்தாங்க லாபம் நீங்கள் ஒரு பதினஞ்சு மூட்டை அதாவது எழுபத்தஞ்சு கிலோ மூட்டை வந்து பதினஞ்சு மூட்டையை வந்து நீங்கள் நெல் மூட்டையை ஒரு ஒரு ஏக்கரில் கொண்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு லாபகரமான ஒரு விவசாயிங்க இப்போ ஆரம்பத்தில் வர்றவங்க அந்த மாதிரி ஏன்னா வந்து ஒரு டன்னு ஆயிரம் கிலோ நெல் வந்ததுன்னா அதில் நீங்கள் அரிசி ஆக்கும் பட்சத்தில் அறுநூற்றி கிலோ வரணுங்க அதாவது பத்து மூட்டைக்கு ஆறரை மூட்டை தான் வந்து கணக்கு அது சின்ன வயசுலேருந்து எங்கள் அவங்க பெரியவங்க சொல்கிறது ஆரமுக்கா அதான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அதிகபட்சம் ஏழுன்றது வந்து வராதுங்க மோஸ்ட்லி ஆறரை டோ ஆரேமுக்கா தான் அதிகபட்சம் அதாவது பத்து மூட்டைக்கு ஆரமுக்கா ஆறு ரட்டோ அரைமுக்கா மூட்டை அரிசி இப்போ நீங்கள் இதை வந்து முடிஞ்ச வரைக்கும் விதைகளுக்கு விற்கும் பட்சத்தில் நீங்கள் அறுவடை இயந்திரம் வந்ததுன்னா ஒரு உதயாளரை உள்ளே இறக்கி அந்த கே அந்த டேங்கர் நல்லா க்ளீனாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அறுவடை பண்ணும் பட்சத்தில் அறுவடை பண்ணால் கூட ஒரு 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 அரை சொத்து ஒரு சொத்து வந்ததுன்னா நீங்கள் அதை எடுத்து கீழே கொட்டிவிட்டு மேற்கொண்டு அடுத்த இதில் எடுத்து வைக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த க கலப்படம் இல்லாத வந்து ஒரு விதை கிடைக்கும் விதைன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஏன்னா அது வந்து எப்படின்னா கலப்படம் இல்லாமல் இருக்கணும் அப்போ தான் உங்களுக்கு வந்து அது சரியான முறையில் அடுத்த விவசாயி அதை வந்து பயிர் செய்ய முடியும் ரெண்டாவது நீங்கள் வந்து இதை நீங்கள் அறுவடை வந்து இதை முடிச்சுட்டு அதை காய வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு மாதம் கழித்து இதை நீங்கள் நார்மலாக இந்த சாதாரணமாக இந்த அல்லருன்னுவாங்க இந்த நம்ம பழங்காலத்து இது நான் சொல்கிறது வந்து இந்த இது கிடையாதுங்க இந்த ஷல்லர் கிடையாது அது கிடையாது அல்லருன்றது வந்து பழைய மிஷின் அதில் கொண்டு போகும் பட்சத்தில் என்ன ஒன்னா அதிகமாக அது அதில் நீங்கள் இதை வந்து அரிசியாக்கி நீங்களே வைக்கும் பட்சத்தில் அதாவது இப்போ நீங்கள் பதினஞ்சு மூட்டைன்னு பா பார்க்கும் பட்சத்தில் இது ஒரு பத்து மூட்டைக்கு வந்து இது ஒரு ஒரு எழுநூற்றம்பது இது ஒரு அஞ்சு மூட்டைக்கு பா பார்த்திங்கன்னா இது ஒரு முந்நூறு அதாவது எட்நூற்றம்பது தொள்ளாயிரம் கிலோ உங்களுக்கு வ வரும் பட்சத்தில் உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை மூட்டைக்கு மேலே வரும் ஒரு ஐநூறு கிலோ மேலே வரும்னு வச்சிங்களேன் அப்போ இன்ட்டு நூறு அதாவது ஒரு கிலோ இன்ட்டு நூறு அந்த மாதிரி வைக்கும் பட்சத்தில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்து உங்களுக்கு ஒரு நான் சொல்கிறது வந்து மினிமம் வந்து ஒரு ம மகசூலை நான் சொல்லியிருக்கிறேன் இப்போ உங்களுக்கு எல்லா செலவும் போய் ஒரு பத்தாயிர ரூபான்னு நின்னால் கூட நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு இதுக்கு வந்துட்டீங்கன்னு அர்த்தம் அதாவது லாஸ் இல்லாமல் வந்திருக்கிறீங்கன்னா நீங்கள் சரியான முறையில் செஞ்சுருக்கீங்கன்னு அர்த்தம் அதுதான் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அதுக்கு அடுத்தபடியாக பார்க்கும் பட்சத்தில் உங்களுக்கு நீங்கள் விளைவிக்கக்கூடிய உங்களுடைய விளை பொருட்களை நீங்களே வந்து அதை வந்து மார்க்கெட்டிங் பண்ணால் மட்டும்தான் இயற்கை விவசாயத்தில் லாபம் வியாபாரிகிட்டே போனால் எல்லாமே ஒன்று தான் அங்கே அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு அதாவது ஒரு நஞ்சில்லாத உணவை நம்ம கொடுக்கும் பட்சத்தில் கண்டிப்பாங்க நம்ம வந்து எப்படின்னா ஒரு கெத்த நிற்கலாம் ஏன்னா ஒரு இந்த உலகத்துக்கே வந்து சாப்பாடு போடுறது வந்து நம்ம தான் அதனால் நீங்கள் வந்து அந்த நஞ்சில்லாத ஒரு இதை கொடுக்கும் பட்சத்தில் நீங்கள் நீங்கள் சொ சொல்கிறது தான் ரேட்டுங்க இப்போ நம்ம அந்த மாதிரி சொல்லாதனால தான் நம்ம இப்படி இருக்கிறோம் ரேட்டை நம்ம அந்த காலத்துலேருந்து வந்து நம்ம சொல்லலை ஏன்னா அது காரணம் என்ன படிக்காதவங்க வந்து நம்முடைய முன்னோர்கள் வந்து விவசாயம் பண்ணியிருந்தாங்க அவன் வர்றவன் வந்து நம்ம தான் வந்து அவன் அவங்க வந்து இது பண்ணிட்டு போயிருந்தாங்க வாங்கிட்டு போயிருந்தாங்க நம்ம வந்து ரேட்டை சொல்லணும் அதாவது மூணு போகம் நீங்கள் வந்து இயற்கை விவசாயத்தில் பண்ண முடியாது கண்டிப்பாக ஒரு போகம் வந்து நீங்கள் நெல் பயிர் பண்ணிங்கன்னால் ஒரு போகம் உளுந்து வேர்க்கடலை எள் கடுகு பாசிப்பயிர் அந்த மாதிரி பயிர்களை செய்யும் ப பட்சியில் தான் ரெண்டுத்தையும் கற்றுக்கலாம் நீங்கள் ஷார்ட் டூரேஷன் கிராப்ஸை ஃபஸ்ட்டு செய்யும் பட்சத்தில் தான் நீங்கள் வந்து கற்றுக்க முடியும் முதல்ல வந்து ஒரு விவசாயம்னா நெல் விவசாயம் பண்ணால் அதுக்குண்டான நாலெட்ஜ் வந்து புதுசாக வர்றவங்களுக்கு வந்து அதை ஃபஸ்ட்டு வந்து கிளியராக தெரிஞ்சுக்கணும் அதாவது இயற்கை விவசாயத்தில் நெல்லை எப்படி பண்ணுறது அப்படின்றது பிரெயினில் இருக்கணும் புக்கில் பார்த்தோ யூடியூபில் பார்த்தோ செய்யவே கூடாதுங்க முதல்ல வந்து நீங்கள் மைண்டில் ஏற்றினோம்னா அது மேலே உங்களுக்கு வந்து ஒரு அதை பற்றியான ஒரு நாலேஜ் வரும் பட்சத்தில் தான் மைண்டில் ஏறும் இல்லைன்னா வராதுங்க இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாதுங்க விவசாயம் பண்ணுறது ஈஸியான வேலைங்க இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது இப்போ எனக்குலாம் யாரும் குருவெல்லாம் யாரும் கிடையாது யார்கிட்ட போய் நான் கற்றுக்கலாம் என்னுடைய வாயில் தான் எனக்கு குரு அதுலேருந்தான் நான் எல்லாத்தையுமே கற்றுக்கிட்டேன் சின்ன வயசுலேருந்து உளுந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு மூணு குண்டால் முந்நூறு கிலோ வர வச்சாவே முதல் ஆரம்பத்தில் புதுசாக வரவங்க ரொம்ப பெரிய விஷயம்ங்க அது அதுக்கு அடுத்தபடியாக நீங்கள் நீங்கள் வந்து போகலாம் இயற்கையில் ஒரு ஏழு குண்டால் வரைக்கும் எழுநூறு கிலோ வரைக்கும் போகலாம் அதாவது உங்கள் நீங்கள் எப்போ போவீங்கன்னா ஒரு அஞ்சாறு வருஷம் ஆகணும் உங்களுக்கு அது அனுபவம் வரணும் இந்த மாதிரி நீங்கள் அந்த இப்போ பயிர் சுழற்சி முறையில் போகும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து மண்ணும் வளமாகுது இப்போ வந்து எப்படின்னா ஒரு ஃபோனை எப்படி ரீசார்ஜ் பண்ணுறோம் அதே அதே மாதிரிதாங்க மண்ணை வந்து வளமாக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் அதாவது இந்த நெல் விவசாயம் பண்ணும் பட்சத்தில் பசந்தாள் உரங்களை மடக்கி ஊழிதுட்டு தான் நீங்கள் வந்து பண்ணணும் ஒரு ஒரு சாதாரண விவசாயன்ற முறையில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சில கருத்துக்களை வந்து நான் சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு இது வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன் நன்றி வணக்கம்